தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். திமுக கொடுத்த வாக்குறுதியை கேட்டா அவங்க மக்களை சொல்ற விதம் என்னன்னு தெரியுமா? மென்டலு, ஓசியா, ஓசியில போறியான்னு சொல்லிட்டு தரைக்குறைவான வார்த்தைகள்ல தான் சொல்றாங்க. ஓசின்னு சொல்லி பெரிய பிரச்சனை ஆனிச்சு திரு பொன்முடி அவர்கள். சரி, அதுக்கப்புறமாவது திருந்துவாங்க திமுகவினர் பார்த்தா இல்லவே இல்லை. பொது மேடையிலேயே அவங்க கட்சி தலைவர் இன்றைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு தூக்கமே வரல, நம்ம கட்சிக்காரங்க விடிஞ்சா யார் என்ன பிரச்சனை பண்ணிருப்பாங்க, என்ன பேசிருப்பீங்க அப்படிங்கிற நினைச்சாலே எனக்கு தூக்கம் வரலன்னு பொது மேடையிலேயே சொன்னார். அப்பயே பொன்முடி அவர்கள் வந்து சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க. அந்த காணொலி பார்த்திருப்போம். ஒரு கட்சி தலைவர் முதல்வர் சொல்லியுமே அவங்க கட்சிக்காரங்க திருந்தவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கான காரணம் வந்து சும்மா கண் துடைப்பு தான் சொல்லுவார் தலைவர், எந்த நடவடிக்கையும் இவரு யாருமே எடுத்தது இல்லைல்ல அப்படிங்கிற தைரியத்துலதான் இப்படி பேசுறாங்களா என்னன்னு தெரியல. ஒண்ணும் இல்ல மக்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்ப நம்ம பார்த்திருப்போம், ஓரணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்காக இப்பயே அவங்க கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க திமுக. இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறதுல உச்ச நீதிமன்றம் சென்று கொட்டு வாங்கிய பெருமை திமுக கொண்டு அந்த ஓடிபி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு கேம்பெயினுக்காக RK நகர் MLA திரு ஜான் அவர்கள் வந்து ஆய்வுக்கு போயிருக்காரு. அவர் தொகுதி தான். அங்க போன ஆய்வுல அங்க இருக்கிற மக்கள் வந்து எங்களுக்கு வந்து இன்னும் 1000 ரூபாய் வரவே இல்லைங்க, குறிப்பிட்ட பேருக்கு தான் வந்திருக்கு, இந்த உரிமை தொகை இன்னும் 1000 ரூபாய் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. MLA சொல்றதுக்கு முன்னாடியே கட்சி நிர்வாகிகள்லாம் என்ன அந்த அம்மா கேள்விய பெண்மணிகள்லாம் என்ன மாதிரியான பதில்கள் சொன்னாங்கன்னா, அதெல்லாம் எதுவுமே இல்லாம ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கவங்களுக்கு தான் 1000 ரூபாய் காசு, நீ நல்லா அடுக்குமாடியில குடியிருக்க, 2 பசங்க இருக்காங்க, உனக்கெல்லாம் எதுக்குமா அந்த 1000 ரூபாய் காசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வசைப்படுறாங்க. இப்படி சொல்லிதான் நீங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தீங்களா? எல்லாருக்கும் பெண்கள், எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு தானே தேர்தல் வாக்குறுதியில சொன்னீங்க, அதுதானே மக்கள் கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நம்மளால முடியலையே, உலகத்துல நம்ம வேலை வாய்ப்பு கொண்டு வரமோ இல்லையோ, நம்மளோட சாதனை வந்து ஒட்டுமொத்த இந்தியாலேயே நமது மாநிலம் தான் கடன்ல முதல் மாநிலமா இருக்கு. அப்படி பெருமை சேர்த்த உடனே தானே உங்களுக்கு பயம் வந்து கஜானா காலி ஆயிடுமேன்னு சொல்லி உடனே இது உரிமை தொகை எப்படி எல்லாருக்கும் காசா இருந்தது வந்து ஒரு கிரைட்டீரியா வச்சு இது உரிமை தொகை எப்படியுமே வாய் சவடா இல்ல திமுகவை மிஞ்சவே முடியாது. அதே மாதிரி ஒரு பேர் மாற்றத்தை கொண்டு வந்து திசை மாத்தினது நீங்க தான். அது கட்சி நிர்வாகி தான் இப்படி சொல்றாருன்னு பார்த்தா அங்க இருந்து எல்லாருமே கொஞ்சம் MLA அவர்களை கேள்வி கேட்டோடனே அங்க ஒரு இளைஞரும் அவர்களை கேள்வி கேட்கிறாரு. நான் என்னண்ணே இவ்வளவு நாள் ஆகி போச்சு இன்னும் வரவே இல்லைன்னே அவர் வந்து சொல்றாரு, என்ன நீ லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருக்க, யாரு அவரு, நீங்களா மென்டலா, கேட்டதே கேட்டே இருக்கீங்க, நான் சொல்றேன்ல ஒரு கேம்ப் வரும் அப்போ சொல்லுங்க உங்களுக்கு 1000 ரூபாய் வரும், இப்ப அதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு.
கேம்ப் வரும், அதுக்கான இதை சொல்லுங்கிறது ஓகே. அதுக்கு அந்த இளைஞர் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன், என்னன்னா, ஏன்னா இவ்வளவு நாள் ஆகி போச்சு, எலெக்ஷன் வருது, இனிமேதான் கேம்ப் வந்து இப்பதான் கொடுப்பீங்களா, இது என்ன யூஸ், நீங்க என்னென்ன சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு இவங்களா என்ன மென்டலா, சொன்னா புரியாதா? இதுதான் திமுக எம்எல்ஏ. யாரு? அந்த மக்கள் ஓட்டு போட்டுதான் இவர் ஜெயிச்சாரு. இவரு சொன்ன வாக்குறுதியை தான் அவங்க கேட்டாங்க. உடனே அவருக்கு கோபம் வந்து நீங்களா என்ன மென்டலா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் மேல இத படம் பிடிச்சிட்டு இருந்த ஒரு 50 வயசு வயதானவரை கூப்பிட்டு மிரட்டி, அதுவும் வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு, ஏன்னா அதை கூப்பிட்டு மிரட்டி அவர் செல்போன்ல அவர் படம் பிடிச்சதெல்லாம் வந்து எல்லாத்தையும் அழிச்சு அதையும் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்க. இதே ஒரு விஷயம், கொடுக்காத வாக்குறுதி 15 லட்சம் எல்லார் அக்கௌண்ட்லயும் போடுவேன்னு சொன்ன கொடுக்காத வாக்குறுதிய எவ்வளவுலாம் பொய்யா பரப்பினீங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாருக்கும் 1000 ரூபாய் தருவோம், எல்லா பெண்மணிகளுக்கும் 1000 ரூபாய் தருவோம்னு சொல்லி நீங்க கொடுத்த வாக்குறுதியை பத்தி கேட்டா இதுல 98 99% பண்ணிட்டேங்கிறாங்க. அவங்க கட்சி கூட்டணி கட்சியில வெளிப்படையா சொல்லிட்டாங்க, அந்த கூட்டணி கட்சி நாங்க வந்து பேங்க் டிரான்சாக்சன்ல தான் காசு வாங்கினோம் அப்படி பெருமைக்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவரே சொல்லியிருக்காரு. 98 வாக்குறுதிகள், 98% வாக்குறுதிகள் நிறைவேற்றினாங்கிறது அவங்களுக்கு மட்டுமா, உங்களுக்கு மக்களுக்கு தெரியாதா? இல்ல மீடியால நீங்களே சொல்லுங்க, 98% அவங்க வாக்குறுதி நிறைவேற்றான்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிக்காரங்களே அவங்க ஏத்து கேள்வி கேட்டாங்க. எத்தனை பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது திமுகவால? எல்லாருக்கும் நகைக்கடன், விவசாயிகளுக்கு நகைக்கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, மானிய விலையில சிலிண்டர் தருவோம், இந்த 8 வழி இது பரந்தூர் ஏர்போர்ட் நிலையம் அந்த நில பிரச்சனையா இருக்கட்டும், அப்புறம் பெங்களூர் சேலம் ஹைவேவா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் போராடி அப்புறம் 1000 ரூபாய் இது பேருந்து இலவசம், மந்த்லி மந்த்லி இபி பில்லுன்னு சொல்லிட்டு எத்தனை பொய்யான வாக்குறுதிகள் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு அப்ப அந்த ஒரு கொந்தளிப்புல இருந்த மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து வந்தீங்க. இதை கேட்டா மக்களை மென்டலு, ஓசில தானே இருக்க, இன்னும் மூத்த அமைச்சர்லாம் ஒரு படிக்கு மேல 1000 ரூபாய் வந்துருச்சு ஜாலியா, பெண்களை தரையுறவா பேசுறது. முன்னாடி சொன்ன மாதிரிதான் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் முதல்வர் அவர்கள் வந்து கண் துடைப்புக்காக மேடையில வந்து எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்றதுதான். ஒரு நடவடிக்கை யாரு மேலேயாவது எடுத்திருந்தா இப்படி திமுக நிர்வாகிகள் ஏன் அமைச்சர் பெருமக்களோ எம்எல்ஏக்களோ பேசுவாங்களா? எப்படி எடுப்பீங்க? நீங்க வைணவம் சைவம் ஹிந்து மதத்தை கொச்சையா பேசின முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களே வந்து பொன்முடி அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காம கோர்ட்டு சொல்லி சோமோட்டோவா வந்து கோர்ட்டு நடவடிக்கை எடுத்தனால தானே அவர் அமைச்சர் பதவியே பறிபோனுச்சு. ஆனா ஒண்ணு, பொய்யான வாக்குறுதிகளுக்கு இனிமே நம்பாம, இவங்க சொல்லுவாங்கல்ல திமுக தமிழர்கள்லாம் வந்து ஒரு சுய கௌரவத்தோட வாழணும்னு. ஆனா இப்ப மக்கள் புரிஞ்சுக்கணும், இவங்க கொடுத்த வாக்குறுதியை கேட்டாலே எப்படி தரைகுறைவாகவும் மென்டலு ஓசின்னு சொல்றாங்களோ அந்த சுய கௌரவத்தை இழந்து 26ல மீண்டும் ஓட்டு போட்டா சொல்றதுக்கு காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. நன்றி, வணக்கம்.